அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது, திதி நேரம் எப்போ தொடங்கி எப்போ முடியுது, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பண கஷ்டம் நீங்கும், வறுமை நீங்கும், கடன் தொல்லை நீங்கும் என்பது குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் விநாயகர் சதுர்த்தி அன்று குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துரதிர்ஷ்ட நிலை அப்படிங்கிறது நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து தனி ஒரு சிறப்பு பதிவு கொடுத்துருந்தேன். அதையும் கூட நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்கிறதுனால காலையில் ஒரு சிறப்பான வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது செய்வதற்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் அதை செஞ்சுருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நம்பரை வந்துட்டு நீங்கள் கையில் எழுதணும். இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீரை வந்து குடிக்கணும். இவ்வளவே தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மறக்காமல் பார்த்து செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு ஒரு முறை தான் அமையும். இன்றைக்கி அது அமைஞ்சிருக்குது, யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, கையில் தங்கவே மாட்டேங்குது, சம்பாதிக்கிற காசெல்லாம் சீக்கிரமாகவே செலவாயிடுது, அதாவது தண்ணி மாதிரி வந்து செலவாகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க. மேலும் இப்படி ஒரு வருமானம் வருது அப்படின்னு உடனேயுமே பின்னாடியே பார்த்தீங்கன்னா அதற்குண்டான செலவும் வந்துடும். அதாவது கை நிறைய அந்த காசை பார்க்கலாங்கிற ஒரு குடிப்பினை கூட இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்க. மேலும் ஏற்கனவே வேலை செஞ்ச இடத்துலேருந்து எனக்கு வந்து சம்பள பாக்கி இருக்குது, மேலும் நான் ஒருத்தங்களுக்கு நம்பி பணம் கொடுத்தேன், அவங்க வந்து இன்னும் எனக்கு தரல, இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டே இருக்காங்க, அவங்க எனக்கு தருவாங்களா தரமாட்டாங்களான்னு கூட தெரியாது, ஆனால் என்னுடைய பணம் எனக்கே வந்து சேரணும் அப்படின்னுட்டு பணம் சேருவதில் தடை இருக்கிறவங்க, இது போல் ஏமாந்த பணம் திரும்பி வரத்துக்கு, மேலும் கையில் பணம் தங்குவதற்கு, வீண் விரயம் ஆகாமல் இருப்பதற்கு, இது எல்லாத்துக்குமே இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள் தான் செய்யணும். ஏன்னா வியாழக்கிழமை தான் இதை செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வியாழக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் வந்து கொடுத்துட்றேன். எப்போதுமே வியாழக்கிழமை நாளில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு ஊதுபத்தியோ அல்லது ஒரு சாம்பிராணியோ எப்போதுமே வந்துட்டு நீங்கள் அங்கே வச்சிடுங்க. ஏன்னா அந்த மூலை பார்த்தீங்கன்னா குபேரர் ஆதிக்கம் பெற்ற மூலை. இப்போ நீங்கள் அந்த இடத்துல இது போல் ஒரு வாசனை மிகுந்த பொருட்களை வைப்பதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்தி அப்படிங்கிறது நீங்கி பண வரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அவசியம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போலவே இன்னொரு டிப்ஸையும் சொல்லிக்கிறேன். ஒரு சின்ன கண்ணாடி பவுலோ இல்லை கண்ணாடி கிளாஸோ இல்லை சில்வர் டம்ளரோ இல்லை கிண்ணமோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் குபேரருக்கு உரிய ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அந்த தண்ணிக்குள்ளே போட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சளோ இல்லை பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளோ ஏதாவது ஒரு துளி வந்து நீங்கள் அதில் போட்டுட்டு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூ, அது வந்து ரோஜா பூவாக இருக்கலாம், சாமந்தியாக இருக்கலாம், எந்த பூவாக இருந்தாலும் சரி, அந்த பூவையும் வந்து நீங்கள் அந்த தண்ணீரில் போட்டு இதே வடகிழக்கு மூலையில் நீங்கள் வச்சுடுங்க. வியாழக்கிழமை வச்சுடுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் அந்த காசை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு ஊற்றிடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ஆனால் செய்வதன் மூலமாக நம்ம பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதனால் இப்போ நான் சொன்ன இந்த 2 முறையும் கூட நீங்கள் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். நல்ல மாற்றங்கள் வரும். இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே சாயந்தரம் அவசியம் வந்து இதை நீங்கள் பண்ணுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கிறத நீங்கள் கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. ஏன்னா அந்த வடகிழக்கு மூலைங்கிறதே வந்து ஜல மூலைன்னு தான் சொல்லுவோம். அந்த ஜலம்னா தண்ணீர். அப்போ அந்த இடத்துல இப்படி நம்ம தண்ணீர் வச்சோம் அப்படின்னாவே நிச்சயமாக வந்து அந்த வீண் விரைய செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தவிர்க்கப்படும். மேலும் பணம் வந்து திருடு போகாது, யாருக்கிட்டையும் கொடுத்து ஏமாற மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி வந்து செய்யுங்க. இதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து தான் செய்யணும். இப்போ வந்து நீங்கள் வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, இல்லை அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து நீங்கள் இதை செய்ய முடியாது. நீங்கள் வேணால் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்துட்டு இந்த மெத்தடை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சுட்டு நைட்டு அடுத்தது தூங்குவோம் அப்படின்னு ஒரு நிலை இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுடைய வசதிப்படி தான். இது ஒன்றும் நம்ம செலவு பண்ண போகிறது கிடையாது, நம்மளே தான் வச்சுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய தொகையாக இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. முதல்ல இப்போ அந்த ரூபாய் நோட்டை எடுத்துகிட்டு ஒரு நிமிடம் அப்படியே அது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு அந்த ரூபாய் நோட்டு முன்னும் பின்னும் வந்து நல்லா வந்து பாருங்கள். உங்களுடைய ரெண்டு கைகளாலையும் அதை வந்து தடவி கொடுங்க. அதில் எழுதியிருக்கிற நான் சீரியல் நம்பர் எல்லாமே வந்து படிங்க. ஒரு நிமிடமாவது அப்படியே அந்த ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் உற்று நோக்கணும். நீங்கள் ரூபாய் நோட்டை பார்த்தீங்கன்னா ரூபாய் நோட்டும் உங்களை கவனிக்க ஆரம்பிக்கும், உங்ககிட்ட தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நிமிடம் பார்த்துருங்க. அதுவும் இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் அதீத பலன்கள் கிடைக்கும். பச்சை நிற நோட்டுன்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபா நோட்டை வந்து சொல்லலாம். அது கூட நீங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. இப்போ அதை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் 520 அப்படிங்கிற பண வசிய எண்ணை வந்து இன்றைக்கி எழுதிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஆங்கில தேதி 5, தமிழ் தேதி 20, ரெண்டையும் சேர்த்தும் போது கூட இங்கே 520ங்கிற காம்பினேஷன் வந்து நமக்கு கிடைக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துளி வந்து மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடி, அதாவது சின்னமன் பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இப்போ பட்டை பவுடராக இல்லைங்கும் போது ஒரு சிறு துண்டை எடுத்து அதையே நீங்கள் வந்து ஒரு 4-5 கூட கல்லில் போட்டு கொட்டிக்கலாம். இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டி அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கணுன்ட்டு இல்லை, குறை குறைப்பாக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 520ன்னு எழுதணும் பாருங்கள், அது மேலே இந்த ரெண்டு பொடியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடணும். இந்த மஞ்சளையும் பட்டை பொடியும் நல்லா கலந்து அதை வந்து இந்த 520 மேலே வந்து போட்டுறணும். போட்டுட்டு இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிட்டு rush on count money, rush on count money, rush on count money இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். எவ்வளோ முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லி முடித்த கையோட உங்களை தேடி பணம் வர மாதிரி ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு இந்த பொடி இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த ரூபாய் நோட்டு மேலே அப்படியே வந்து கொட்டிடணும். கொட்டிட்டு பாதி பவுடரை உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில், அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்று ஹாலை பார்த்த மாதிரி கொஞ்சமாக வந்து நீங்கள் ஊதி விடுங்க. அதாவது முழுசாக வந்து ஹால்லேயே வந்து ஊதி விட்டுறாதீங்க, பாதியை மட்டும் நீங்கள் ஹாலில் வந்துட்டு ஊதி விடுங்க. ஏன்னா மீதி பவுடரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து பீரோவில் எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு ஊதி விடுங்க. நல்லா ஃபோர்ஸாகவே வந்து ஊதி விடுங்க. பீரோவில் பணம் வைக்கும் பழக்கம் இல்லைங்கும் போது நீங்கள் எங்கே பணம் வைப்பீங்களோ அது கபோர்டாக இருக்கலாம், இல்லை சிலர் பார்த்தீங்கன்னா பர்சனலாக வேறு எங்கேயாவது சேர்த்தி வைப்பாங்க, கிச்சனில் கூட ஒரு டப்பாவில் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, எங்கே பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு இதை நீங்கள் ஃபோர்ஸாக ஊதி வச்சுடுங்க.
இந்த 20 ரூபாய் நோட்டோ இல்லை எந்த ரூபாய் நோட்டு எடுத்தீங்களோ அது நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வந்துட்டு வச்சுக்கலாம். ஏன் வந்து இதை நைட்டு செய்ய சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்றுட்டு ஹாலை பார்த்த மாதிரி இந்த பொடியை வந்து ஊதி விட்டுருக்கோம். இப்போ காலையிலேயே ஊதி விட்டுட்டோம் அப்படிங்கும்போது மறுபடியும் நம்ம வீடு பெருக்கும்போது அந்த பொடியினுடைய தன்மையெல்லாம் வந்து போயிடும். அதே வந்து நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்படி ஊதி விட்டுட்டு தூங்கணும் அப்படிங்கும்போது அதனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீடு முழுவதுமே வந்து பரவி இருக்கும். மறுநாள் நம்ம காலையில் எழுந்து கூட்டும் வரைக்கும் அதனுடைய சக்தி நல்லாவே வந்து பரவும். அதுக்காக தான் இதை வந்து நான் செய்ய சொன்னது. இப்போ இந்த வாரம் முடியலைன்னா நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட இதே வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருந்து எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.